அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இந்த ஆடியோ பதிவில் ஒரு ருத்ர மந்திரம் உங்களுக்கு தரப்போகின்றேன். இந்த மந்திரத்தை மூன்று நாட்களும் தினமும் ஒரு முறை சொல்ல வேண்டும். இன்று, நாளை, நாளை மறுநாள். அதாவது பரணி தீபம் ஏற்ற வேண்டிய இன்று, கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டிய நாளை, பாஞ்சராத்திர தீபம் ஏற்றக்கூடிய நாளை மறுநாள். இந்த மூன்று நாட்களும் மாலை நேரத்தில் ஒரு முறை சொல்ல வேண்டும். யார் ஒருவர் இந்த மந்திரத்தை இந்த மூன்று நாட்களும் சொல்லுகின்றாரோ அவர்கள் குடும்பத்தில் இழந்த நிம்மதி நிச்சயம் கிடைக்கும். இழந்த சொத்துக்கள் கைகூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில். மந்திரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை உங்கள் வீட்டில் நீங்கள் செய்தால் நீங்கள் கோடீஸ்வரராவதை யாராலும் தடுக்க முடியாது. ஐஸ்வர்யலட்சுமி பூஜை வீட்டில் எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கணுமா? தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதை போல நீங்கள் பெருமளவு எல்லா விதத்திலையும் முன்னேற, உங்கள் பொருளாதாரம் முன்னேற, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராஜ யோகம் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்க ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஒரு பணவசிய சூத்திரங்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். இந்த இரண்டு குழுக்களின் விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது உங்க பெயர் டைப் பண்ணி அனுப்புங்க. இந்த இரண்டு குழுக்களின் விவரத்தை தருகின்றேன். விருப்பம் இருந்தால் குழுவில் இணைந்து பயணப்படலாம். பொதுவாக நாம் மந்திரம் சொன்னால் அந்த மந்திரம், குறிப்பாக வீட்டில் தீபமேற்றி மந்திரம் சொன்னால் அந்த மந்திரம் முழுமையான பலன்களை தரும். அதுவும் ருத்ர மந்திரத்தின் பலன் பலாயிரம் மடங்கு. சாதாரண நிலையில் சொல்லக்கூடிய மந்திரத்திற்கும் ருத்ர மந்திரத்திற்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. இந்த ஆடியோவில் சிவபெருமானின் ருத்ர மந்திரத்தை தான் தரப்போகின்றேன். இந்த ருத்ர மந்திரத்தை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து, வீட்டில் தீபமேற்றி வடக்கு திசை நோக்கி அமர்ந்து ஒரே ஒரு முறை சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை பார்த்தும் சொல்லலாம், மனப்பாடம் பண்ணியும் சொல்லலாம். அற்புதமான மந்திரம். அது என்ன மந்திரம் என்றால், ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ ஓங்காரம் மலேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணேஸ்வராய நமக, ஓம் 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 சிவாய நம, ஓம் சிவாய நம, சிவாய நம ஓம். இதுதான் இந்த மந்திரம். மந்திரம் பெருசாக இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன்.
எழுதி வச்சு கூட படிங்க, ஒரு முறை சொல்லுங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த மந்திரத்தை நீங்க பயன்படுத்துங்க. பரணி தீபம், திருக்கார்த்திகை தீபம், மறுநாள், இந்த மூன்று நாட்களும் தினமும் ஒரு முறை மாலை நேரத்தில் சொல்லுங்கள். அனைத்து விதமான நல்லதும் உங்க குடும்பத்தை வந்து சேரும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அற்புதமான தகவலை தொடர்ந்து பகிர்ந்து கொண்டு இருக்கும் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை தயாரித்து தந்து கொண்டு இருக்கும் ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் கொண்டு ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் நீங்கள் விளக்கேற்றினால் உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். மற்றும் ஆனந்த ஒளி சத்துமாவு மற்றும் வரலட்சுமி பூசு மஞ்சள், இது அத்துணையும் ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் தயாரிப்பு. இந்த பொருட்களை வாங்கி எங்களது அன்னதான திட்டத்திற்கு பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.